வனத்தில் சிங்கம் வேட்டையாடுவதை தாங்கள் என்றேனும் கண்டிருக்கிறீர்களா? அதை காணும் பொழுது சிங்கம் வேகமானது, பலம் வாய்ந்தது, ஆக்ரோஷமானது, அதனால்தான் அது வேட்டையாடுகிறது என்று எண்ணுகிறோம். ஆனால் அந்த வேட்டைக்கு மறுபுறம் உள்ள விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எப்பொழுது ஒரு மான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறதோ அப்பொழுதுதான் ஒரு சிங்கத்தால் வேட்டையாட முடிகிறது. ஓடுவதை மான் நிறுத்தும் பொழுதுதான் சிங்கத்தால் அதை பாய்ந்து பிடிக்க முடிகிறது. சிங்கம் அந்த மானின் மரணத்தை தேர்ந்தெடுக்கவில்லை, மான் தான் அதன் மரணத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறது. அதை போலவேதான் தோல்வி என்பது நம்மை தேர்ந்தெடுப்பதில்லை, நாம் தான் தோல்வியை தேர்ந்தெடுக்கிறோம். மனிதர்களான நாம் முயற்சியை முற்றிலும் கைவிட்டு தோல்வியை ஏற்க தயாராகிறோம். காலத்தின் கட்டாயத்தால் தோல்விக்கு இரையாகி விடுகிறோம். ஆதலால் என்றும் முயற்சி செய்வதை கைவிடாதீர்கள். முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அவ்வாறு செய்தால் வெற்றி ஓர் நாள் அல்ல ஓர் நாள் உங்கள் கைப்பிடியில் இருக்கும்.